இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு, பயம் உங்கள் உண்மையான அடையாளம் அல்ல. ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று தியானிக்க போகிறோம். பாருங்கள், பயம் தேவனிடம் தேவனிடமிருந்து வருகிறது அல்ல, அது பிசாசிடமும் எதிர்மறையான எண்ணங்கள் மூலமாகவும் வருகிறது. தேவன் எப்போதும் பயத்தின் மூலம் பேசுவதே இல்லை, அவர் அன்பின் மூலம் மட்டுமே செயல்படுகிற தேவன் என்று ஆழமாய் உணர்ந்து கொள்வோம். நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்கிறபடியால் நமக்கு தெய்வீக சக்தியின் வெடிக்கும் ஆற்றலை கிரேக்க மொழியில் டுனாமிஸ் என்று சொல்லுகிறார்கள். பாருங்க, இந்த பவர் எப்படிப்பட்டதுன்னா, இயேசு கிறிஸ்துவை உயிர்த்த உயிரோடு எழுப்பின அந்த வல்லமை இருக்கு இல்லையா, அந்த வல்லமை நம்மளுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக கிரியை செய்கிறது என்று பார்க்கிறோம். அவர் உயிர்த்தெழுந்த வல்லமை நமக்குள் இருக்கிறதா. அப்போ வல்லமை வெளியில் கிடையாது, அது நமக்குள் இருக்கும் பரிசுத்த ஆவியின் ஊடாக செயல்படுகிறது. ஆதலால் பயம் நம்மை ஆட்கொள்ளாது. நாம் வெற்றிக்குரிய வல்லமையை பெற்றிருக்கிறோம் என்ற உணர்வோடு நம்ம வாழ்க்கையில் வாழ கற்றுக்கொள்வோம். அந்த நிச்சயத்தை நாம் பெற்றிருக்கிறோம். பயம் எங்கிருந்து வந்தது நாம் பார்த்தோம். அதே சமயம் பரிபூர்ணமான அன்பு பயத்தை வெளியே தள்ளுகிறது என்று பார்க்கிறோம். பரிபூர்ண அன்பை ஊற்றுகிறார் பாருங்க, சிலுவையில் நமக்காக பாருங்க, நமக்காக இனிமேட்டு வரப்போகிற பிள்ளைகளுக்காகவும் எல்லாருக்கும் ஒரே தரமாக அவர் தன்னை தன் சொந்த குமார் என்று பாராமல் நமக்காக தந்தருளினார் பார்க்கிறோம். அவரை அதை அதை தன்னை தானே ஒப்பு கொடுத்தார். அந்த எல்லா உலகத்தில் இருக்க நம் பாவத்துக்காக அவர் தன்னை ஒப்பு கொடுக்கும்படியாக அவர் பர்பஸ் என்னன்றதை அறிந்து கொண்டு தேவன் திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக தன்னை ஒப்பு கொடுத்தார் பாருங்க. அந்த பரிபூர்ண அன்பை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். அந்த அன்பு தான் பயத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியே தள்ளுகிறதா நம்ம இருதயத்திலிருந்து. அப்போ இதை நம்ம அந்த வார்த்தையை நம்ம மெடிடேட் பண்ணுகிறப்போ அந்த நிச்சயத்திற்குள்ளாக, அந்த வெளிச்சத்துக்குள்ளாக தேவன் நம்மளை அழைக்க விரும்புகிறார். நம்ம எவ்வளோ முழுமையான தேவனுடைய அன்பில் மூழ்கிறோமோ அந்த அளவுக்கு பயம் நம்மை விட்டு விலகும் என்று நாம் பார்க்கிறோம். நாம் தேவனின் மடியில் பாதுகாப்பாக இருக்கிறோமா, அதுதான் அதுதான் அந்த அன்பு. பாருங்க, நம்ம எப்படிப்பட்ட உணர்வுகளாக இருக்கணுமா, நம்ம கடந்து போகிற சூழ்நிலையை பார்த்து அதை பார்த்து பயந்துக்கிட்டு கஷ்டப்பட்டு கவலைப்பட்டுட்டு அதிலேயே தேங்கி இருக்கிற நிலையில கர்த்தர் நம்மளை அழைக்கலை. நம்ம எப்படி அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு மனிதர்கள் மூலியமாகவும் முடியாது, நம்ம சுய பலத்தாலும் முடியாது. பரிசுத்த ஆவியான இன்னும் நமக்குள்ளே இருந்து ஜீவிக்கிறார், நமக்குள்ளே இருந்து வழி நடத்துகிறாரு. அந்த வல்லமை நம்மளே அந்த தெளிவான சமநிலை மிக்க மனதை கொடுக்கிற.
தன்னடக்கத்தை கொடு கொடுத்திருக்கிறாராம். பார்க்குறீங்கன்னா ஒருவேளை நீங்கள் நினைத்த காரியத்தை தடப்பட்டே இருக்குது, அதனால் ஒரு பெரிய மன அழுத்தத்தில் இருக்கீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். உங்களுக்குள்ளே இருந்து உங்களை வழி நடத்துகிறவராக இருக்கிறாரு. அவர் நீங்கள் தியானிக்க தியானிக்க வசனத்தை தியானிக்கும் போது அவர் செயல்படுகிறவராக இருக்கிறார், உங்களை நடத்துகிறவராக இருக்கிறாரு. அப்போ நம்மளுக்கு தான் அந்த கண்ட்ரோலை கொடுத்துருக்கிறார். எப்படின்னா நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம வசனத்தை தேடணும், நாடணும். அதுக்கு உண்மையாக இருக்கும்படியாக தேவன் நம்மளை அழைக்கிறார். அந்த வாக்குத்தத்த வசனம் நம்ம வாயில அறிக்கையிடணும் பாருங்க. அந்த கிறிஸ்துவின் சிந்தனையோடு சிந்திக்கிற ஒரு தெளிவை தேவன் கொடுத்திருக்கிறார். அதுதான் தெளிவான பயம் மனம், தெளிவான மனம், சிந்திக்கிற ஒரு நல்ல சாந்தமான மனம்லாம் இருக்கும்போது பயம் குழப்பத்தை கொண்டு வரும். ஆனால் இந்த மாதிரி சிந்திக்கிற ஒரு மனம், சாந்தமான தெளிவா தெளிவான மனம் இருக்கும் பொழுது இதெல்லாம் நம்ம மேற்கொள்ள முடியும். கிறிஸ்துவின் சிந்தையோடு சிந்தனையோடு சிந்திக்கிற ஒரு சந் சாந்தமான தெளிவான மனம் ப பயத்தை பயத்தினால் வருகிற குழப்பத்தை மேற்கொள்ள முடியும். ஆனால் தேவன் தெளிவை தருகிறார். இந்த வேளையில் நான் சவுண்டு மைண்டு கொடுக்குறார். அவரால் மட்டும்தான் இதை கொடுக்க முடியும். நம்முடைய உண்மையான அடையாளம் கிறிஸ்துவிலேயே இருக்கிறது பாருங்க. நம்ம அடையாளம் பயத்தினால கிடையாது கிடையாது பாருங்க. பரிசுத்த ஆவியானவர் நம்மளை வழி நடத்துவார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும் என்று பார்க்கிறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் விடுதலை கொடுப்பார். ஏன்னா வசனம் சொல்லுது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்போது நம்ம சத்தியத்தை விசுவாசிக்கணும், அதுவே நம்மளை விடுதலை ஆக்கும் என்று இயேசு நாமத்தினால் விசுவாசிப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள தேவனே, நாங்கள் தியானித்தது போல நான் தேவனுடைய பிள்ளை, பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையை நிறைந்த நிறைந்தவள் நிறைந்தவன், தேவனின் அன்பில் பாதுகாப்பாக இருக்கிறேன், என் மனம் தெளிவாக உள்ளது என்று விசுவாசத்துடன் அறிக்கை செய்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெயம் பெற்றுள்ளேன் என்று அறிக்கையிடுகிறேன். அப்பா உம்மை துதிக்கிறேன் ராஜா. ஆண்டவரே, பயத்தின் ஆவியை கொடாமல் அப்பா பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை எங்களுக்கு கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை நாங்கள் அறிக்கையிடுகிறப்போவே ஆண்டவரே, இந்த செம பொழுதிலே ஆண்டவரே, எந்த மன அழுத்தம் இருந்தாலும், எந்த பயத்தின் கிரியைகள் உள்ள இருந்தாலும் இயேசு நாமத்தினால் கட்டிந்து ஆண்டவரே ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா அது வெளியேறும்படியாக இயேசு நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.